சிகப்பு அரிசியை வச்சு இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் சிகப்பு அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த சிகப்பு அரிசியை புட்டு அரிசின்னு கூட சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை அடிக்கடி நம்மளோட உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பு இரநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் நான் ரெண்டரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். இதை கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற விடலாம். நான் அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுருக்கேங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே ஊறி இருக்குது. அப்படி கையில் நம்ம நசுக்குனாலே அரிசி நசுங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கணும். இது தண்ணியை நம்ம வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை நான் வடித்து எடுத்துட்டேன். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைக்க போகிறேன். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக மாவு பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி கையில் எடுத்துகிட்டு நம்ம இப்படி தேய்ச்சோம்னா கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா வழவழப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அரைச்ச மாவை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. மீதம் இருக்கிற அரிசியை நான் இதே மாதிரி அரைச்சி இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த அளவு திக்னஸ் இருக்கா மாதிரி அரைச்சிக்கோங்க. நாம் இந்த கப்பில் ரெண்டரை கப்பு அரிசி சேர்த்துருந்தோம். எனக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கப்பு அளவுக்கு செலவாச்சு. அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம மாவை இப்படி எடுத்து ஊற்றுனோம்னா இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றணும். விடாமல் அப்படியே ஊற்றுது பாருங்கள். இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நாம் இந்த அரைச்ச மாவை இதில் அப்படியே நல்லா கலக்கிட்டு இந்த பேனில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அதாவது தூள் உப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக தாங்க நான் கிண்டிகிட்டு இருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிண்டும் பொழுது சட்டுன்னு ஒன்று சேர்ந்து வந்துடும். ஆனால் நம்ம கை விடாமல் கலரிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நாம் கிண்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துடும். ஆனால் இன்னும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நம்ம கிண்ட வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே இறுகி வந்துருச்சு. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இது டைட்டாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. இதுவே மாவு ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். நான் கரண்டியை வெளியே எடுத்துடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போடுறதுனால மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு வரணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வைக்கணும். அதனால் அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன்.
மாவு பாருங்கள், கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. இதை நான் எண்ணெய் தடவுனா பிளேட்டுக்கு மாற்ற போகிறேன். லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் மாற்றிட்டு ஒரு பெசை பிசைஞ்சிக்கலாம். பிசையும் பொழுது கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே கையை நனைச்சிட்டு ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிசையுங்க. அப்போ தான் நல்லா ஒன்று சேர்த்து பிசையவும் முடியும். அந்த சூடு நம்ம கைக்கு தெரியாமலும் இருக்கும். கையை ஈரம் பண்ணிவிட்டு மாவை நல்லா மொத்தமாக பிசைஞ்சாச்சுங்க. இப்படி விரல் வச்சா நல்லா சாஃப்டாக இறங்கணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக முறுக்கு குழல்ல எடுத்து போட போகிறோம். அதாவது ஓமப்பொடி புழிவோம் இல்லைங்களா, இதுதான் நம்ம இடியாப்பத்துக்கும் பயன்படுத்துவோம். அந்த அச்சு தான் நான் போட்டிருக்கிறேன். லேசாக உள்ள எண்ணெய் தடவி விட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அது உள்ளே போட்டுக்கலாம். எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டது போக மீதி மாவை அப்படியே திறந்து வச்சா காஞ்சிரும். அதனால் தட்டு போட்டு மூடிட்டு இதை அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாம். இதை பிழியறதுக்காக பார்த்தீங்கன்னா இடியாப்ப தட்டு எடுத்திருக்கிறேன், கூடவே இட்லி தட்டும் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டுத்துலேயுமே நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு குழல்ல போட்ட மாவு எல்லாத்தையுமே அப்படியே வட்டமாக பிழிஞ்சு விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் ஒவ்வொரு குழியிலும் நம்ம தனித்தனியாக அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இட்லி தட்டில் ஒரு குழியில் நான் பிழிஞ்சிட்டேங்க. இதே மாதிரி எல்லா குழியிலும் நம்ம பிழிஞ்சிக்கலாம். நான் பிழிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் எடுத்த ரெண்டு தட்டுலேயுமே idiyappam பிழிஞ்சு விட்டுட்டேங்க. அருந்து போகாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு அது பிழிஞ்சதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நாம் வேக வைக்கணும். idiyappam வேக வைக்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் தாங்க வச்சுருக்கேன். ரெண்டு தட்டு வைக்கக்கூடிய கடாய் இது. உள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. நான் தட்டு எடுத்து உள்ளே வச்சிடுறேன். இப்போ இன்னொரு தட்டையும் நான் உள்ளே வச்சிடுறேன். மூடி போட்டு விட்டுடலாம். மாவு ஏற்கனவே வெந்த மாவுங்கிறதுனால ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. idiyappam வேக விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. சூடு ஆறட்டும், நான் தட்டுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். பிழிஞ்ச ரெண்டு தட்டுமே வேக வச்சு எடுத்துட்டோங்க. பாருங்கள், நல்லா idiyappam சூப்பராக வந்திருக்கு. சிகப்பு அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அடிக்கடி நம்மளோட உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்காக idiyappam தான் செய்யணுன்ட்டு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எப்படி வேணும்னாலும் செய்யலாம். இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், அதுக்கப்புறம் புட்டு, கொழுக்கட்டை. கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். புட்டு நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். அதனால அடிக்கடி நம்மளோட உணவில் நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டு தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தட்டில் எண்ணெய் வச்சதுனால நமக்கு ஒட்டாமல் வந்திருக்குதுங்க.
அப்படியே எடுக்கும்போதே வழுக்கிட்டு வருது பாருங்கள். இது சின்ன தட்டு சின்ன குழிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சிருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட பெரிய குழி இருந்ததுன்னா நல்லா அதிகமாகவே புழிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த idiyappam தட்டில் வச்சதும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா சூப்பராக எடுக்க வருது. இது நம்ம தேவைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு குட்டி மூடி தேங்காயை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காயும் நான் சேர்த்துட்டேன். இன்னும் சர்க்கரை சேர்க்கலை. சர்க்கரை நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க்கை கிளிக் பண்ணி வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டாம்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் பாலை இடியாப்பத்தில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து தான் சாப்பிடணுங்கிறது கிடையாதுங்க. குருமா கூட வச்சு சாப்பிட்லாங்க. குருமா, கிரேவி இந்த மாதிரி வீட்டில் எது இருக்குதோ அதை வச்சு கூட நீங்கள் idiyappam சாப்பிட முடியும். ஏன்னா எல்லாராலையும் இனிப்பு சேர்த்து சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படி சாப்பிட்லாம். எனக்கு தேங்காய் பால் சா சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா அப்படியே உதிரி உதிரியாக எடுக்க வருது. அப்படியே இதை தேங்காய் பாலில் பரட்டிட்டு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுச்சு. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்த உடனே idiyappam எப்பவுமே இன்னும் ரொம்ப சாஃப்டாகிடும். டேஸ்ட்டும் அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் சிகப்பரிசியை வச்சு இந்த மாதிரி idiyappam ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.